ஓம் சக்தி. உறவுகளை எல்லாம் தன் உயிராக நினைத்து இன்று அவர்களால் அவதிக்குள்ளாகி நிற்கும் என் பிள்ளையே, உன்னிடத்தில் உன் உறவுகளைப் பற்றி நான் பேச வேண்டும். உனக்கு மட்டும்தான் வேலைகள் இருக்கிறது என்று இதை தள்ளிவிட்டு போகாதே. உன்னை தேடி வந்த உன் அன்னைக்கு மதிப்பு கொடுத்து இதை இறுதி வரை கேள். நடந்தது முழுமையாக புரியும். பாதியில் விட்டு சென்றால் எதுவுமே பாதியில் நின்றுவிடுமே தங்கமே. முழுமையாக இதை கேட்டு முழுமையடைந்து கொள். உறவுகளை தன் உயிராக நினைத்து வாழ்ந்தவள் நீ. அவர்கள் இல்லை என்றால் நீ இல்லை என்று வாழ்ந்தவள் நீ. அவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்பி வாழ்ந்தவள் நீ. அவர்கள் அனைவருமே உனக்கு உயிரை கொடுப்பார்கள் என்று நம்பி வாழ்ந்தாய். நீயும் அவர்களுக்காக உயிரை கொடுத்து நின்றாய். பிள்ளையே, வாழ்க்கை என்றால் உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்திருப்பதுதான் இனிமையான வாழ்க்கை என்று நம்பிக்கொண்டிருந்த உனக்கு இப்படிப்பட்டதையெல்லாம் கொடுத்தது உறவுகள் என்று தெரிந்த பிறகு மிகவும் வலிகளோடு வாழ்ந்து வருகிறாய். அதுவும் எந்த உறவின் மீது உயிராக இருந்தாயோ அந்த உறவே உன் உயிரை உலையை அறுக்க பார்த்ததே என்று தெரிந்ததும் மனவேதனையில் இருக்கிறாய் நீ. சரியில்லை என்று தெரிந்தும் அவர்களை விட்டு விலகாமல் அவர்களோடே இருந்து அவர்கள் உனக்கு செய்யும் அநியாயங்களையும் பெற்றுக்கொண்டு உறவு வேண்டுமே என்று பொறுமையோடு இருந்தாய் நீ. அப்படி இருந்தும் அவர்களுக்கு உன் மீது இரக்க குணம் இல்லாமல் உன்னை செய்த காரியங்களை பார்க்கும்போது என் மனமே வலித்தது என் பிள்ளையே. எப்போது பார்த்தாலும் புறம் பேசுவது. யாரை பேசுகிறார்களோ அவர்களுக்கு முன்னால் தைரியமில்லாதவர்கள் அவர்களுக்கு பின்னால் புறம் பேசி அவர்களை மானம் கெடுத்து அவர்களை மரியாதை கெடுத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் புறம் பேசி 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 தன்னுடைய வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறோம் என்று கூட தெரியாமல் புறம் பேசி வம்பிழுத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, எத்தனையோ வம்புகளை உன் வாழ்க்கையில் கொடுத்தும் இருக்கிறார்கள். உன் குடும்பத்தில் கூட எத்தனையோ பிரளயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் அவர்கள். அவர்களால் எத்தனையோ நிம்மதிகளை இழந்து கண்ணீரோடு இருந்திருக்கிறாய் நீ. எண்ணி பார்த்தால் பாவ கணக்குகள் எத்தனை அதிகமாகும் தெரியுமா?
உறவுகள் வேண்டும் தான். நாலு சரியில்லாத உறவுகளை உன்னை சுற்றி வைத்துக் கொள்வதை விட ஒரு சிறந்த உறவை உன் அருகில் வைத்துக் கொண்டால் உன் வாழ்வு சிறக்கும் என் பிள்ளையே. உனக்காக உயிரை கொடுக்கும் உறவுகளும் உன் அருகில்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களையெல்லாம் உன் கண்களுக்கு தெரியாது. யார் யார் கெடுக்கிறார்களோ அவர்களிடம்தான் நெருங்கி பழகுவாய் நீ. அப்படிப்பட்ட உனக்கு இப்படி வரத்தான் செய்யும் என்று நான் நினைத்தாலும் உன்னை விட்டு கொடுக்க முடியவில்லை என்னால். அதனால் தான் இப்போதும் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, உன் உறவுகள் உனக்கு செய்ததை பார்க்கும்போது மனம் வலிக்கிறது. உனக்கு பின்னால் உன் உறவுகள் உன்னை மோசமாக பேசிக்கொண்டிருப்பது என் கண்களுக்கு தெரிந்தது. அவர்களுக்கு முன்னால் நீ வாழ வேண்டும், வளர வேண்டும். எப்போதும் உறவுகளை நினைத்து உன் வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. உறவுகளை எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு உன் வாழ்க்கைக்கு வேண்டியதை நீ செய்து உன் வாழ்க்கையின் தரத்தை நீ உயர்த்து கொள்ள வேண்டும். நீ வேண்டும் என்று நினைக்கும் உறவுகள் அப்போது உன்னை தேடி வரும். நீ வேண்டாம் என்றாலும் உன்னை தேடி தேடி அத்தனை சொந்தங்களும் உன்னை சுத்தி நிற்கும். அதற்கு உன் தரத்தை நீ உயர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு உன் கடமையை நீ செய்ய வேண்டும். மற்றதையெல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு உன் வாழ்வை கவனிக்க ஆரம்பி. உன்னுடைய வேலையை கவனிக்க ஆரம்பி. சரியாக வேலை செய்து பல நாட்கள் ஆகிவிட்டது. முதலில் எழுந்து உன் வேலையை கவனி. உன் வாழ்க்கையை தரத்தை உயர்த்திக்கொள். நான் இருக்கிறேன் உன்னோடு. எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் உன் விருப்பத்தோடு உன் அன்னைக்கும் காணிக்கை கொடு. ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வை சிறக்க வைப்பேன். ஓம் சக்தி. நன்றி.